உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற பதினைந்தாம் தேதி, நவம்பர் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி பலன்கள். சனி எப்ப வக்கரமானார்? சனி ஜூன் மாசமே வக்கரமாயிட்டார். இப்ப வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் வக்கரமான என்ன, வக்கர நிவர்த்தி அடைஞ்சான்னா எனக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இந்த ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையுமே மேஜர் ஃபேக்டர்ஸா இந்த சனி பகவான் இருக்கிறார். கால சக்கரத்திலே சனி பகவான் மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி எங்கிருந்து எங்க போறார்? மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சென்று ஆட்சி அடைகிறார். கும்பராசியிலே ஆட்சி பெறுகிறார். அதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்கள் ஏற்பட போகிறது? சார், யாரெல்லாம் லவ் பண்ண போறீங்க? கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். ஐந்தாம் வீட்டில் இருந்த சனி பகவான் ஆறாம் வீட்டிற்கு வருகிறார். ஆறுங்கிறது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். சார், ஒரு ஒரு டைலாக் காலில் கூட படித்தேன், ஒரு ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன். என்ன அப்படின்னா, உங்களால் முடியாது என்று யாரேனும் சொன்னால் அதை அப்படியே வாங்கிக் கொள்ளுங்கள், அதை அவர்கள் முன்னே ஜெயித்து காட்டுங்கள். இதை விட சுவாரஸ்யம் வாழ்க்கையில் என்ன இருந்துவிட போகிறது? இதை விட சுவாரஸ்யம் என்ன இருந்துவிட போகிறது? நீங்க ஜெயிக்க மாட்டீங்கன்னு யார் சொன்னாங்களோ அப்படியாப்பான்னு கேட்டுங்க, அவங்க முன்னாடியே ஜெயிச்சு காட்டுங்க. அதை விட சுவாரஸ்யம் வாழ்க்கையில வேற என்னன்னு கேட்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்ரு. ரணம்னா புண்ணு, ரணம்னா காயம். போர் கண்ட சிங்கம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வச்சிருப்பான். இப்போதான் மேனேஜர் திட்டு வாங்கியிருப்பார். இன்னொரு ஸ்டேட்டஸ், போர் கண்ட சிங்கம் யார் கண்ட அஞ்சு. ஒன்றும் இல்லடா டேய், சும்மா ஒரு திட்டு விழுந்தது அவ்வளோதான். சரிங்க சார், ஓகேங்க சார்னா போக போறாரு. எது எடுத்தாலும் சென்சிட்டிவ், எது எடுத்தாலும் சென்சிட்டிவ். ஆறாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா போர் கண்ட சிங்கம் யாருங்க? அடுத்தது ருணம். ருணம்னா கடங்காரன். எதுக்கு திட்டுறானே தெரியாது. இந்த கடங்காரன்ட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் இருக்கு போறோம். ஐயோ ஐயோ ஐயோ. அந்த மாதிரி சார், முன்னெல்லாம் கடன் வாங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறதுக்கு இருபத்தாறு பேர் ஜாமீன் கையெழுத்து போடணும். அவன்கிட்ட ஜாமீன் கேட்கணும், இவருக்கு தெரிஞ்சவர்னு சொல்லணும், சிபில் நல்லா இருக்கணும், அது இருக்கணும், வெங்காயம் வெள்ளை பூண்டு அவ்வளோ. நான் சொல்றதெல்லாம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ செல்போனை திறந்தா போதும், கடன் வாங்கிக்கிறியா, கடன் வாங்கிக்கிறியா, கடன் வாங்கிக்கிறியா, கடன் வாங்கிக்கிறியா, படிக்கணுமா கடன் வாங்கிக்கிறியா, இடம் மாறணுமா கடன் வாங்கிக்கிறியா, கடன் வாங்கிக்கிறியா, கடன் வாங்கிக்கிறியானே கேட்டு கேட்டு நம்மளை கடன் வாங்கிறது. இந்த மாதிரி அந்த கடன் ஆறு கூடிய ஆட்சி கொடுத்தா புதிய புதிய கடன் வாங்கும் சிந்தனைகள் வரும். தயவுசெய்து கடன்ல எதுவும் வாங்காதீங்க. வட்டிக்கு அட்டைக்கு வாங்கி இந்த பெருமைக்கு எருமை ஓட்டுற வேலையே வேணாம். சார் எப்படி சார் எப்படி சார் நான் வந்து செலவு பண்ணாமல் இருக்கிறது?
போஸ்டரில் என் பேரை போட்டான், என்னை கேட்காமையே தம்பி என் பேரை போட்டான், எங்களுடைய விழாவுக்கு வருகை தரும் அண்ணன் அப்படின்னு போட்டு பேரை போட்டான். ஒரு பத்தாயிரம் ரூபா கூட மொய் செய்யலைன்னா எனக்கு மரியாதையே கிடையாது. ஐயோ கம்முன்னு இருங்கப்பா ப்ளீஸ்ப்பா, இதெல்லாம் ஒரு வெட்டி வியாபாரம், வெட்டி விளம்பரம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் ஏற்கனவே ராகு, ஏழாம் வீட்டில் ராகு இருந்தால் என்ன ஆகும் சார்? ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்குன்னு, ஹாய், நீங்கள் உடனே ஹாய், வெளியே போகலாமா? ஆ போகலாம், எல்லாம் பேசுவீங்க, எல்லாம் அப்படியே ஆச்சு போச்சு எல்லாம் போயிடுவீங்க. கடைசியாக பார்த்தா உங்கள் ஒய்ஃபோட ஃபேக் ஐடி, நல்லா மாட்டிக்கிட்டீங்க, மாட்டிக்கிட்டே பங்கு, மாட்டிக்கிட்ட பங்கு. அந்த மாதிரி ஏழில் ராகு விதவிதமாக உங்களை மாட்டி விடுவார் சார். நல்லதும் சொல்கிறீங்க, கெட்டதும் சொல்கிறீங்க சார். தடைகள் வந்துகிட்டே இருக்கும் சார். ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ரண ருண ரோக சத்ரு தடைகள், தடை அதை உடை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை. அந்த தடை ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் வருவதால் உங்களை விதவிதமாக சிக்க வைப்பார். ஏழாம் வீட்டில் ராகு வருவதை எப்படிப்பட்ட ஒரு பலன்களை தரும் அப்படின்னா, புதிய அஃபேர்ஸை உண்டு பண்ணும். குருஜி thank you, இப்போதான் நீங்கள் நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்க, அதான் தெரியும். அதாவது எப்பயுமே ஒன்று புரிஞ்சுங்க, நிறைய பேர் உங்களுக்கு நாலில் ராகு இருக்கார் சார், நீங்கள் வந்து பெண்கள் தொடர்பை நிறுத்திக்கணும். அப்படியா சார்? ஏன் சார்? இல்லை பல பெண்கள் தொடர்பு ஏற்படும். அப்படியா சார்? Thank you sir அப்படிம்பாங்க. ஒரு ஒருத்தர் ஜாதகம் பார்த்துட்டு சார் தேங்க்யூவா, ஏங்க பயப்படுங்க? நான் ஏன் சார் பயப்படணும், நானே சும்மா தான் இருக்கிறேன். சும்மா தான் இருக்கீங்களா? ஏழுல இருக்கக்கூடிய ராகு பல பெண்களுடன் தொடர்புகளை உண்டாக்குவார். அதே மாதிரி ஆறுல இருக்கக்கூடிய சனி ஆறு ஏழு எட்டை பார்க்குறாரு சார். எதுக்கு எடுத்தாலும் வண்டி போட்டு கீழே விழுறான், ஆக்சிடென்ட் ஆகுது, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, ஏன்னே தெரியல, விபரீத அந்த கண்டங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து ஏற்படும். ஜஸ்ட் மிஸ் சார் வண்டி இடிச்சிருக்கும், ஜஸ்ட் மிஸ் லாரி இடிச்சிருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு சனி பார்க்கிறார். சனி பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் இறை அருள் அதிகமாகும். யாரெல்லாம் சிவபக்தர்களோ அவங்களுக்கு சிவன் சம்பந்தப்பட்ட நாட்டங்கள், புதையல் சம்பந்தப்பட்ட நாட்டங்கள், எதையாவது சாதிக்கணுங்கிற நாட்டங்கள் போன்றவை எல்லாம் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீடாகப்பட்ட மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றுங்கிறது முயற்சி, மூணு தான் சொன்னேன், தடை அதை உடை. மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சிக்கு சனி பகவான் பார்ப்பதால் எதையும் முயற்சி செஞ்சு பார்க்கணும் சார். வாழ்க்கையில் எதையும் முயற்சி செஞ்சு பார்க்கறவனுக்கு எல்லா வெற்றியும் கிடைக்கும். எதையும் முயற்சி செஞ்சு பார்க்கணும். என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, முயற்சி திருவினையாக்கும்னு சொல்றாங்க. உங்க முயற்சி மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தரும் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தாலே அது முடியாத செயல் என்றாலும் முயற்சி என்ன தரும்? மாபெரும் வெற்றிகளை தரும். தான் முயற்சியுடைய பலன். அந்த முயற்சியை சனி பகவான் வெற்றியடை செய்கிறார். அப்ப ஆறுல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தருவார். ரொம்ப நாளா கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே வாழ்ந்து காட்டணும், அதான் நம்ம லட்சியம் சார். இங்க ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி இங்க நிறைய சங்கங்கள் இருக்கு, வேலைக்கு போகாம நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் பணிகள் கிடைக்கும், அது எதிர்பார்த்த பணிகள். சார் நான் வந்து இது மாதிரி என்ன வேலைக்கு போலையா, என்ன தம்பி வேலைக்கு போலையா, ஆமாம் ஒரு பேங்க் ஒன்று கட்டி விடுங்க வந்து வேலைக்கு சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சும்மா அப்படி சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்திருப்பீங்க. வேலை ஊருக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு வேலை பார்க்காம கிடைச்ச வேலைக்கு போயிட்டு எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பிஇ படிச்சிருப்பீங்க, தெரிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஊருக்குள்ளேயே இருப்பீங்க. எங்கள் நான் கூட பிஇ மெக்கானிக்கல் படிச்சப்ப எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் கேட்டாங்க, என்ன மெக்கானிக்கல் இன்ஜினியர் மெக்கானிக் தானே படிச்சிருக்கீங்க, ஆ இந்த வண்டி எதுவும் நின்று போச்சு என்னன்னு பாருங்கம்பாங்க. நான் மெக்கானிக்கு படிக்கலைங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். நல்ல மெக்கானிக் தாங்க அதை பார்ப்பாரு, மெக்கானிக் வேற மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வேறங்க. நிறைய பேருக்கு இங்கே ஊரில் தெரியாது. எலக்ட்ர எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் எல்லாம் பார்ப்பியா பாப்பாங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் நான். ஸோ இப்போ தகுதிக்கேற்ற பணி கிடைக்காம நிறைய பேர் ஏதோ லேபில் கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கிட்டு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு அப்படியே ஒயரிங் பண்ணுறது, தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு அப்படியே வேலை பார்க்குறதுன்னு சுற்றிட்டு இருப்போம். அவங்களுக்கெல்லாம் நிரந்தர பணிகள். திடீர்னு ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் your selected as a junior engineer and your salary will be ninety thousand something இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஐயா இன்னொரு தடவை சொல்லுங்க ஐயா, என் காதில் விழுகட்டும். You are selected as a junior engineer and your salary will be your bonus will be fifty thousand. ஐயா இன்னொரு தடவை சொல்லுங்க ஐயா. அந்த மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டம் போன்றவையெல்லாம் ஏற்படும். அப்போ தடைகள்னு சொன்னீங்க, அதுதான் தடை. இந்த தடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு, நான் டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டேன் sir, one forty nine cut off, ஆனால் ஒன் ஃபார்ட்டி செவன்லேயே நிற்கிறேன், ஒரு ரெண்டு மார்க் எடுக்க முடியல என்னால். கவலையே படாதீங்க, எடுப்பீங்க. மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவீங்க, ஒரு கிரேடு ஒன்று கிரேடு டூ மாதிரி ஆஃபீஸர் ஆவீங்க. கன்னிராசிக்காரர்கள்லாம் மாபெரும் சிறப்பும் யோகமும் வேலையும் கிடைக்கும் போது ஒரே ஒரு விஷயந்தான், பெண்கள் நாட்டின் கண்கள். எழுதி வச்சுக்கோங்க, பெண்கள் நாட்டின் கண்கள். பெண்கள் கிட்ட பேசவே வேண்டாம், ஆண்கள் கூடயே சுற்றுங்க, ஆண்கள் கூடயே பேசுங்க, ஆண்களோடயே இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. விஷய ஒண்டர்ஃபுல் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்.